இயற்கை எரிவாயு மற்றும் திரவநிலை இயற்கை எரிவாயு பயன்படுத்தி மறுசீரமைப்பு செய்த ஆறு பேருந்துகளை பரிசார்த்த முறையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவங்கி வைத்து கருணை அடிப்படையில் நாற்பத்தி ஒன்பது பேரின் வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர். நாளை முதல் வெளிமாநில பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயங்குவதற்கு தடை, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. கலைஞர் நூற்றாண்டின் நிறைவு விழாவையொட்டி சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் பணிக்காலத்தில் இறந்த நாற்பத்தி ஒன்பது பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். மேலும் திரவநிலை இயற்கை எரிவாயு மற்றும் சுருக்கப்பட்ட இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் மற்றும் கும்பகோணம் ஆகியவற்றின் ஆறு பேருந்துகளின் இயக்கத்தையும், மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழித்தடத்தில் செல்லும் ஐநூற்று ஐம்பத்தி மூன்று டபிள்யூ என்ற இரண்டு பேருந்துகளின் இயக்கத்தையும், அதேபோல் பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் எழுபத்தி ஆறு வி ஏ, எழுபத்தி ஆறு சி பி ஆகிய இரு வழித்தடங்களும், மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணத்திற்கு உட்பட்ட நான்கு ஏ ராமநாதபுரம் முதல் பெரியபட்டினம் வரை இயக்கப்படும் பேருந்தும், அதேபோல் இருநூற்று இருபத்தி எட்டு என்ற வழித்தட எண்ணில் ராமநாதபுரம் முதல் சாயல்குடி வரை இயங்கும் பேருந்து இயக்கத்தையும் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக போக்குவரத்து ஆணையர் அவர்களால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரும் முன்னே முறையாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. நாளை முதல் வெளிமாநில பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அது தொடர்பான பேச்சுவார்த்தை ஆம்னி பேருந்துகள் சங்கத்தினருடன் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அவகாசம் தேவை என்றால் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் போக்குவரத்து ஆணையரை சந்தித்து முறையிடலாம் என்றார். முதற்கட்டமாக ஐநூறு மின்சார பேருந்துகள் வாங்கப்பட உள்ளது. அதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் சென்னையில் ஐநூறு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வரும். கடந்த காலங்களில் போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டங்களை மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் எப்படி கையாண்டோமோ அதே போல வரும் காலங்களில் கையாளுவோம். மூவாயிரம் பேருந்துகள் பதிமூன்று வருடங்களை கடந்து இயங்குகிறது. ஆனால் அனைத்து பேருந்துகளிலும் கோளாறு ஏற்படவில்லை. ஒவ்வொரு முறை தகுதி சான்றிதழ் பெறும் பொழுதும் முறையாக பழுதுகள் சரி செய்யப்படுகிறது என தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டங்களை மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் எப்படி கையாண்டோமோ அதே போல வரும் காலங்களில் கையாளுவோம். அதிமுக ஆட்சி காலத்தில் புதிய பேருந்துகள் வாங்கப்படாத நிலையில் சில பணிமனைகளில் பேருந்துகள் காலாவதியான நிலையில் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த பேருந்துகளை மாற்றம் செய்வதற்குத்தான் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் எனவும், வருகின்ற கூட்டத்தொடரில் போக்குவரத்து துறையில் பல முக்கிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்பொழுது தற்காலிக பணியாளர்களை பணிக்கு எடுத்து இருக்கிறோம். நிரந்தர பணியாளர்களை நியமிக்கப்பட்டவுடன் அவர்கள் பணியில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்றார். முன்னதாக விழா மேடையில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், முதல்வர் அவர்களின் உத்தரவின்படி புதிய முயற்சிகளை எடுக்கும் விதமாக பரிசார்த்த முறையில் எல் என் ஜி இயற்கை எரிவாயு மூலம் பேருந்துகளை இயக்க முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் போக்குவரத்து துறையில் பல்வேறு திட்டங்கள், போக்குவரத்து நிறுத்தங்கள் அறிவிக்கும் திட்டம், மாநகர போக்குவரத்து கழகத்தில் மின்னணு இயந்திரம் மூலம் பயணச்சீட்டு, சிசிடிவி, அவசரகால அழைப்பு பொத்தான் உள்ளிட்டவையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. காற்று மாசுபடுதலை தடுக்கும் விதமாக இயற்கை எரிவாயுவிற்கு செல்லும் முயற்சி எடுக்கப்படுகிறது. இன்று இந்தியன் ஆயில் நிறுவனத்துடன் இணைந்து முதற்கட்டமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பேருந்திற்கும் எரிபொருள் மிச்சமாவதால் போக்குவரத்து கழகத்திற்கு பொருள் செலவு மிச்சமாகும். அரசிற்கு சில விதிமுறைகள் உள்ளது. கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவதற்கும் உள்ளது. ஆகையால் காலி பணியிடங்கள் ஏற்படும் போது அவ்விதிகளுக்கு உட்பட்டு இடங்கள் நிரப்பப்படுகிறது. இதனை சிலர் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். பண்டிகை காலம் மட்டுமல்லாமல் தொடர் விடுமுறை காலங்களிலும் காலம் நேரம் பார்க்காமல் போக்குவரத்து கழக ஊழியர்கள் பணி செய்வதால் பொதுமக்கள் சிரமமின்றி பயணம் மேற்கொள்கிறார்கள். சில ஊடகங்கள் திட்டமிட்டு பொய் செய்தி பரப்புகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஆட்சி மீது நம்பிக்கை வைத்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றியினை கொடுத்துள்ளார்கள். ஆனால் செய்தியினை விட்டுவிட்டு மீம்ஸ் போடுவதைப் போல செய்கிறார்கள் சில ஊடகங்கள். இந்த துறையை சார்ந்த அனைத்து ஊழியர்கள், அதிகாரிகள் என அனைத்து தரப்பினரும் பணி மேற்கொள்ளும் போது இவ்வாறு செய்தி ஒளிபரப்பினால் அது அவர்களை மட்டுமல்ல, அதில் பயணம் செய்யும் பயணிகளையும் சேர்த்துதான் தவறாக குறிப்பிடுவதாகும். பேருந்துகள் என்பது ஒரு இயந்திரம். ஒரு சில நேரங்களில் பழுதாகலாம். புதிதாக வாங்கிய கார் கூட பழுதாகலாம். ஆனால் ஏதோ ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு பொதுவாக பேசுவது சரியல்ல. புதிய பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுகிறது.
கருணை அடிப்படையில் பணியில் சேருபவர்கள் இது மக்களுக்கு சேவை செய்யும் துறை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் இருபதாயிரம் டீசல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதில் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு கோடி பேர் பயணம் செய்கின்றனர். போக்குவரத்து துறை செலவினங்களில் இருபத்தி ஏழு சதவிகிதம் எரிபொருளுக்காக செலவிடப்படுகிறது. இந்த நிலையில் செலவினங்களை குறைக்கும் வகையிலும் காற்று மாசு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையிலும் பதினாறு சிஎன்ஜி மற்றும் நான்கு எல்என்ஜி பேருந்துகள் சோதனை முறையில் இயக்கப்படும். வரும் நாட்களில் அனைத்து பேருந்துகளிலும் படிப்படியாக டீசலுக்கு மாற்றாக இயற்கை எரிவாயு பயன்படுத்த போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆண்டு இரண்டாயிரம் பேருந்துகள் வாங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது ஆயிரம் பேருந்துகள் மஞ்சள் நிறத்தில் புதிய பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கிராம பகுதிகளில் புதிதாக இளநீல நிற பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நடப்பாண்டு கூடுதலாக மூவாயிரம் பேருந்துகளும் ஜெர்மன் நிதி உதவியுடன் கூடுதல் பேருந்துகள் என ஏழாயிரத்தி ஐநூறு புதிய பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டில் கொண்டுவர போக்குவரத்து துறை முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறது. பண்டிகை மற்றும் வார விடுமுறை நாட்களில் பொதுமக்களின் வருகைக்கேற்ப கூடுதல் பேருந்துகள் போக்குவரத்து துறை சார்பில் இயக்கப்பட்டு வருகின்றன. சில நேரங்களில் கூடுதல் பயணிகள் வருகை எதிரொலியின் காரணமாக பேருந்து நிலையங்களில் பொதுமக்கள் காத்திருப்பதை பட்டியலிடுபவர்கள் எத்தனை பேர் அன்றைய தினம் வழக்கத்தை காட்டிலும் கூடுதலாக பயணித்தார்கள் என்பதை கருத்தில் கொள்வதில்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் புதிய பேருந்துகள் வாங்கப்படாத நிலையில் சில பணிமனைகளில் பேருந்துகள் காலாவதியான நிலையில் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த பேருந்துகளை மாற்றம் செய்வதற்குத்தான் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் பேருந்துகளில் ஏற்படும் பழுதுகளை வீடியோவாக சமூக வலைதளங்களில் வெளியிடும் நபர்கள் அந்த பேருந்துகள் பழுது நீக்கத்திற்கு பிறகு சீராக இயங்குவதை ஏன் பதிவு செய்ய மறுக்கின்றனர்? இரவு நேரங்களில் பேருந்திற்காக காத்திருக்கும் பயணிகள் ஒருவர் கூட மீதமின்றி பயணிகளை அவரவர் ஊருக்கு வழியனுப்பும் பணிகளில் போக்குவரத்துடைய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் இரவு பகல் பாராமல் பணியாற்றி வருகின்றனர். அதனை அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தொமுச பொதுச் செயலாளர் சண்முகம் எம்பி, தொமுச பொருளாளர் நடராஜன், போக்குவரத்து துறை செயலாளர், மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் உள்ளிட்ட போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.